உங்களுடைய சோடா எதுவும் பண்ணாங்க.
சோடா
ஓகே, அப்போ நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்றாங்க. அதே மாதிரி இப்போ புதுசாக இவதான் புதுசா
ஆயிரத்தி அறநூறுவாங்க.
சாப்பிட்டு தான் இருக்கேன். சாப்பிட்டு
ஓ சரி.
கூலன்.
தம்பி வந்து குழம்பு கூட பிடிக்கிறாங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
சத்தமா கேட்கணும், சாப்பாடு எல்லாம் சொல்லு சொல்றேன்.
நான் வினேஷ்.
ஆ ஓகே. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்க நிற்கிறோம்டா, அதாவது நெல்லியடி சிக்னலுக்கு கொஞ்சம் தாண்டி வேற ஒரு இது என்ன இது பாத்தீங்கன்னா எப்ரோன் பேக்கரி பக்கத்தில் நிற்கிறோம்.
அதுக்கு பேர் இல்லை.
அது என்ன கடைன்னு நான் அப்புறம் சொல்றப்ப பார்த்தீங்கன்னா நாங்கள் நைட் போல ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தாங்க. ஏன்னா வந்து நான் இப்போ விருதம் வந்து வீடியோ எடுத்து வந்துக்கிறேன். அவர் வந்து வருவார். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட் போல நாங்கள் போயிட்டு சமைக்கிறேன்னு சொல்லுவோம். ஏன்னா உனக்கு என்ன பண்ணி வச்சுக்கிறேன் பான் ரசுக்கு
ஓ, நாங்கள் ரசிக்கு ரசிக்க
ரசுக்கு. அப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா ரைஸ் வந்து வேண்டி சாப்பிட போகிறோம். அந்த கடையை உங்களுக்கு காட்டுறோம். அதாவது பேக்கரியோட சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு சாப்பாடு கடை ரெண்டு சேர்ந்து இணைஞ்சு செய்கிற மாதிரி கிடையாது. இந்த தொடர்ச்சியாக அந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட்டு வாரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நாங்கள் ஒரு வீடியோ
இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நாங்கள் அப்படியே போவோம். என்ன சாப்பிட என்ன வேணும் சார்? அதான் இந்த புரிய எடுக்க விடுங்க. என்னங்க சரி ஓகே.
ஒரு நிமிஷம் கூட தெரியல ஓடுறேடா.
ஆ சரி, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடை ஒன்று சாப்பிட்ற கடை. மேலே காட்டுங்க.
டுமி இதுல பசுப்பால செய்யப்பட்ட உற்பத்தி எல்லாம் கிடக்காம.
ஜம்மியா
ஓ, பசுப்பால செய்யப்பட்ட உற்பத்தி எல்லாமே இருக்கான். அண்ணா ஊழியர்
பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இதான் வந்து கடை. என்ன இந்த கடையை பார்ப்போம். ஆமாம் சரியா. அண்ணா வீடியோ எடுக்கலாம் தானே? பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பேக்கரி சைட். அதாவது பார்த்தீங்கன்னா அனைத்தெல்லாம் கேக் எல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி வந்து இங்கே கேக்கும் வந்து நீங்கள் ஆர்டர் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதாவது பர்த்டே சம்மந்தப்பட்டது. மற்றது பார்த்தீங்கன்னா இதுலையும் அதான் என்ன இந்த கப் கேக் எல்லாம் இருக்குல்ல. என்ன விசனை பிடிக்குமா இது?
சொல்லாம நெருப்பு தரமா சாப்பிடணும்.
உண்மையாவே நூற்றி அறுபது ரூபா
மொச வரன்னு தரப்பு
சும்மா.
ஓ
ஓகே, அப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா கேக் உள்ள கேக்கை கிட்ட வந்து காட்டுக்கோ. எங்கட மாதம் காட்டுறீங்க?
காட்டை கேக் ஃபுல்லா வடிவ
இதில் பானுகள் எல்லாமே இருக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா
தலையை தலையை காட்ட.
ரசிக்கிறதுங்க. இது என்ன வீடியோ? இருநூற்றி எண்பது ரூபா
இங்க இது வந்துட்டு இது இங்க
கட்டு
ரோல்
இது வந்து இதுதான் இனிப்பு இல்லாம இருக்கிற வந்து இது என்ன சொல்றது பேர் தெரியல.
சரியா இல்லை பையன் வா.
வேற எதுவும் பண்ணுமே.
இல்லை இல்லை ரெண்டு மடிவா தான் மிச்சம்.
இல்ல இல்ல ரைஸ் இவதான்
ஆயிரத்தி அறநூறுவாண்ணே.
ஆயிரத்தி ஐநூறு சாப்பிட்டு தான் இருக்கேன் பார்த்து.
ஓ சரி, உங்களோட சோடா எதுவும் பண்ணாங்க.
சோடா புளி டைம் புளியாது.
இல்லை, சோடா குடிக்கிறேன். ஓகே, அப்புறம் நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்றாங்க. அதே மாதிரி இப்போ புதுசாக தான் வந்து செஞ்சுருக்கீங்க போல. முதல்ல வந்துட்டு கொஞ்சம் நார்மலாக தான் இந்த கடை இருந்து இப்போ கொஞ்சம் டெவலப்பாக.
முதல் பேக்கரி மட்டும்தான் இருந்தேன்.
முந்தைய பேக்கரி இருந்து கூட விட்டுட்டு திருப்பி
ஆ ஆ
அப்போ முதல்ல வந்து நார்மலாக தான் இந்த பேக்கரி மட்டும் தான் வந்து இருந்தால் நாங்கள் ஆரம்பத்தில் வந்து இங்கே இருக்க பார்த்துருப்பீங்க. இது வந்து சாப்பிட்னாங்க அந்த கப் கேக் வந்து வந்து வீடியோ எடுத்து போட்டு நாங்கள் பார்த்துருப்பீங்க.
கப் கேக் சாப்பிடணும்.
இப்போ வந்து பார்க்க கடை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பாடு வந்து ஊற கொடுத்துட்டோம். கொண்டு வந்து நிறைய கா கையெல்லாம் நடுங்குதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ சரியில்லை தானே வீட்டை விட்டுன்னு போகிறது தானே நடங்குது வந்து.
ம்
அப்போ நாங்கள் வந்து சாப்பாடு வந்து சாப்பிடுவோம்.
கிட்ட கொண்டு வந்தோம். இவ்வளோ ஐட்டம் வந்து இதில் இருக்குது, இந்த கடையில் வந்து இருக்குது.
அதாவது வந்துட்டு பாருங்க,
ஓ தம்பி, நாலு பேர் சாப்பிடலாம், ரெண்டு பேர்
ஓ நாலு பிளேட் தாங்க அண்ணா.
நாலு பேரா?
நான்
நீ நாலு பேர் போட்டால் நான் பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி. சாப்பிடு.
இன்னைக்கு வந்துட்டு
ரெண்டாயிரம் ரூபா எடுக்கட்டாம் செப்பல், ரெண்டாயிரம் ரூபா எடுக்கட்டாம், வடிவா போட்டு தரேன்.
இல்லை இல்லை
ரெண்டு மணி ஆயிரத்தி ரூபா மடிவா தான் மிச்சம்
கொஞ்சம் கிளம்பி சாப்பிடணும். வீட்டில் தட்டி கறி ஒரு அம்மா கூட ஒரு ஆசையாக இருக்கு.
ஓ சாப்பிடுவீங்களா?
ஆ சரி,
இல்லை என்ன
நாங்கள் கூட சாப்பிடணும் சாப்பிடலாம்.
அண்ணே தங்கச்சி ரெண்டு காணுமா?
வீட்டை வந்துட்டு சொல்லுங்க, நான் பிரச்சனை சொல்லுங்க. வீட்டை
வீட்டு அம்மா பேசுவாங்க.
கிட்ட வா, கிட்ட வா. அடுத்த என்ன
வீட்டை வந்துட்டு இப்போ ரெண்டாயிரம் ரூபா வேணும் சொல்லிங்கன்னா நாங்கள் சொன்னாங்க என்னடா இப்போ வீட்டை வந்து அம்மா சமைச்சு வச்சிருக்காங்க. இப்போ எங்களை நம்பி கூப்பிட்டு இல்லாமல் தான் வச்சு வச்சிருக்கா.
ரோல் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்களா? அதனால சொல்லுங்க, அப்புறம் நம்ப மாட்டேங்க.
ஆ இல்லை நான் சொல்றேன் கேளுங்க.
ரோல் போட்டக்கா.
ஆ அப்போ வந்துட்டு வீட்டை அம்மா புட்டு உள்ள வந்து வச்சு வச்சிருக்காங்க. நாங்கள் இப்போ கடையில் சாப்பிட்டு போகணும்னு சொன்னால் அம்மா வீட்டை போக வச்சு எப்படியும் ஹாப்பியால் அடிப்பாங்க.
ஹலோ,
செஞ்சு சாப்பிட அநியாயம். இப்போ நாங்கள் வாங்கிடலாம். அம்மா பார்த்தா தெரியும் வீடியோ. இப்போ சாயந்தரம் நான் வந்து சாப்பாடு பண்ணி தரேன். ஓகே சரி
கொஞ்சம் இருக்கும். பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரைஸ் வந்து சொன்னாங்க. இப்படி ஒரு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தான் சொன்ன வேணும்.
அஞ்சு நிமிஷம்
கொஞ்சம் டைம் வந்தோம் பார்ப்போமா.
சாப்பாடு ஒரு பண்ணிட்டு இருக்கோம். வேணும்னா என்ன மாதிரி இன்னைக்கு இங்கே சில வந்தபடியாக நாங்கள் வந்து சாப்பிட வந்துருக்கோம்.
இதை நாங்கள் கவலைப்படாம சாப்பிடுவோம்.
நாங்கள் அவ்வளோ சாப்பிடுவோம். நீங்கள் வந்துட்டு தம்பியாக பாசத்தில் கூட்டு வந்துருக்கீங்க.
அது நீங்கள் பெட்ரோல் அடிச்சிடுங்க பைக்கு, அதை காணுமா?
பைக் இல்லை, பெட்ரோல் அடிக்கிறாக்கான வசதிகள் இப்போதைக்கு இல்லை.
ஆமாம்,
போய் கூட்டிடுவோம்
உருட்டிடுவோம் உருட்டியோட சொல்லிச்சு சாப்பாடு வீட்டை போக மாட்டேன் சாப்பிடலாம்.
கூட்டிடுவோம்.
அம்மா அடிக்கண்டா.
நம்ம ரெண்டு தான் வீடு ரொம்ப கொஞ்சம் மறந்தோட பற்றி வந்துட்டாங்க.
அதுதான்.
அது வந்து சும்மா அத்தை விட்ட வந்து போயிட்டு வந்தது. வந்த இடத்துல அப்படியே வந்து சாப்பிட்றோம் வேணாம் சாப்பிட்றோம்.
ம்
ஆனால் உண்மையிலே கடை வந்து நல்லா இருக்கு. ஏன்னா அப்படி ஒரு கடை ஒன்று திறந்தா காணுமே
இப்போ என்ன சொல்கிறது, இந்த இந்த இவ்வளோ இடத்துக்குமே வந்து பார்க்க போனால் ஒரு ஒன்று ரெண்டு கடை சாப்பாடு கடை வந்து கிடக்குது. அப்போ உங்கெல்லாம் கிடக்குது.
இல்லையா? நிறைய அங்கே சைடு மேலே கிடக்கு.
இப்போ இந்த சைடில் வந்துட்டு ஒன்று தான், இதுதான் வந்து கொஞ்சம் பெருசாக கிடக்குது.
ஆ இந்தியாவில் இல்லை ம்
முதல் இதுவுமே வந்து பேக்கரி தான் கிடந்தது. இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகாம
அப்போ பெருசாக அந்த அவ்வளோ இல்லை. அவ்வளோத்துக்கு இந்த கேக் கூட கொஞ்சம் பெருசாக அந்த அது கொஞ்சம் அவ்வளோ.
ம் ஒரு கால நானுங்க என்ன நாங்கள் கப் கேக் எல்லாமே சாப்பிட்டாங்க. அப்போ மாவுள் வந்து ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருந்தது. இப்போ சாப்பாடு எல்லாமே கொடுக்கணும். இப்போ என்னென்னு தான் நாங்கள் இவங்களை கூட்டிட்டு காரணம்
சாப்பாடு நல்லா இருக்குமான்னு.
ஆ ராஜேந்திரன், உங்களை இப்போ நாங்கள் இந்த டைம் கூட்டி படிக்க விடாமல் கூட்டி வந்திருக்கோம்னா ஒரு ஒரு பேசிக்கிறோம் பார்க்க இல்லை.
ம்
அப்போ நாங்கள் கூட்டிட்டு நாங்கள் காரணம் வந்துட்டு எக்ஸாம் முடிஞ்சிருதான்.
ஓகே.
அப்போ அவங்க வந்துட்டு இங்கே நான் கூட்டிட்டு சாப்பிடணும் சாப்பிட கூட்டிட்டு சொன்னாங்க ஒரு நாள் என்ன.
ம்
அதெல்லாம் கூட்டினாங்க. கவத்துக்கு மேலே நாளை இங்கிலீஷ் பாடம் பண்ண கொஞ்சம் கூட படிக்கணும் இன்றைக்கு.
அதான் வேலைக்கு கூட்டிக்கொண்டு போகிறது.
ம்
சாப்பிட்டா சாப்பிடணும், மேலே கொஞ்சமாக தான் சாப்பிட போகிறோம்.
ம்
உங்களுக்கு இங்கிலீஷ் முடிஞ்சது. ஆமாங்க.
சரி, அப்போ நாங்கள் சாப்பாடு வந்தோன்னு பார்ப்பேன்.
ம் சரி. கை வலி போல சாப்பிட. இங்காலே பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு இருந்து சாப்பிடலாம். கொஞ்சம் வித்தியாசம் மனம் பண்ணலாம். நான் ஒரு சாப்பிடலாம். உள்ளுக்குள்ளே நல்ல செட்டப் இருக்கா?
ஆ வணக்கம் அண்ணா, உங்கள்கிட்ட வீடியோ பார்க்குறேன் நாங்கள்.
உள்ளுக்குள்ளே நல்ல செட்டப். நன்றி நன்றி.
சொல்லுவேன் கை கை
நான் உள்ள போமா. ஓகே, பார்த்தீங்கன்னா சாப்பாடு வருது. பண்ணாங்க.
வீடியோ எடுக்கல பாருங்க படி அதுக்கு பேர் கமலா
ரெண்டு
பிளேட் தாங்க. நீங்கள் அதில் கவர்த்து கொடுங்க, இதில் நான் மின் சோறு சாப்பிடணும் என்ன.
ம் சரியா.
இதில் கை வைக்கக்கூடாது. உறவுல வீடியோ கட் பண்ணாதே. பாய்
பார்த்தீங்கன்னா சாரியா. வணக்கம். எங்கே போறீங்க? நான் எங்கே போகுது?
சாப்பிடுங்க.
பார்த்தீங்கன்னா பாசுமதி அரிசி என்னடா கிட்ட வாங்க போகண்டா.
அரிசிக்கான தான் நல்ல விலை.
பாசுமதி அரிசி கௌதம் பெருசாக சாப்பிட மாட்டேன்.
பிளேட்டு வந்தோன்னு பார்ப்போம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா கௌதத்துக்கும் நீங்கள் நீங்கள் அவருக்கு கொடுப்பீங்களா மீன்ஸுக்கு?
போட்டேன்.
ம் போகிறோம்.
தம்பிக்கு சிக்கன் போட வேண்டாமா?
கௌதத்தோட குணம் இருக்கு, ரைஸ் சாப்பிட மாட்டேன் இரவு. ஏடா அதான்.
அக்காங்க.
ஆ
அக்கா.
அண்ணா கேளுங்க. கௌதம் கடிச்சா போகிறேன்.
ஏன் இரவில் சாப்பிட்றேன் இல்லையோடா? இரவில் சாப்பிடலாம், கொஞ்சம் வயிறு பிரச்சனை கிடக்கு கவுது.
ம் வெங்காயம் மட்டும் வச்சு
சரி.
இதால் பார்த்தீங்கன்னா காரியா
ம் கொஞ்சம் சாப்பிட்றாங்க. ஏன் சோறு வந்து சும்மா நான் இருந்தது.
சொச்சாங்க சரியா.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே. அரிசி இந்த அரிசி நீளத்துக்கு தான் விடாது.
உண்மையிலே ரைஸ்.
இல்லை வேணும்.
ம் உண்மையிலேயே நான் பொதுவாக எங்கேயாச்சும் போகிறேன்னா உடனே ரைஸ் தான் சாப்பிடுவேன். ஏன்னா விசன் விசன் கொத்துக்கு தானே ஆசைப்பட்டு.
எனக்கு வந்து பொழுது சாப்பிட பிடிக்காது.
ஆ
வீட்டு அம்மா சாப்பிட சாப்பிடலாம்.
கூட்டத்தில்
உண்மையாக வேறு லெவலில் இருக்கிறேன்.
உண்மையாவோ?
மின்சாரம் காட்டுறான் மின்சாரம். ஆனால் வச்சு போட்டு நல்லா போட்டுக்கணும்.
ம்
இல்லை இல்லை சாப்பிடலாம்
கௌதம் பார்த்து நிற்காங்க.
உப்பு குறைஞ்ச மாதிரி இருக்கிறாரு.
அது பசிக்கல.
என்ன
ஓகே இல்லை
சாப்பிடுங்க பாருங்க ரைஸ்
இங்கே நல்ல ஒரு கலர் கட்டாயம் நம்ம செஞ்சு இந்த உரப்பு சின்ன பிள்ளைலாம் கொண்டு வந்து சாப்பிடலாம்.
கட்டுட்டமே பரவாயில்ல. வாங்க நான் எடுக்கிறேன்.
சாப்பிடு.
குழம்பு
ம் அவனு கொஞ்சம் குழம்பு விட்றா.
ஐயோ
சொரியன் மேய்ச்சி குடி, கூலன் மேய்ச்சி குடி.
தம்பி வந்து குழம்பு கூட பிடிக்கும் மாறி விடும். தம்பி சேர்த்து பிரேக் அடிச்சா மாட்டேன்.
வாட்டர் வாட்டர் தண்ணி இருக்கா?
இல்லை என்ன கொஞ்சம் குழம்பு
ஆ
குழம்பு விடுறது.
கொஞ்சம் கதை மாறிடு, கொஞ்சம் சாப்பிடுங்க. பார்க்குறவங்க பேசணும்.
பசிக்கிறோம் சாப்பிடுங்க.
அண்ணா கொஞ்சம் தண்ணி தாரீங்களே.
சரி கவனம் சாப்பிடுமா வா.
பார்த்தீங்கன்னா சாப்பிட்றேன்.
ம் கௌசியன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சாப்பிடு மீட்டன் ரோலும் பண்ணி தரல.
அப்பா வாங்க.
ஆனால் இப்போ எல்லாருமே வந்து பொதுவாக
கவனம் சாப்பிட்றானா?
ஆனால் பொதுவாக எல்லாருமே வீட்டில் சாப்பிட்ற மாதிரி பொதுவாக எல்லா இடத்துலையும் சாப்பிட்றேன். இப்படி கையால் குழைச்சு
நாங்கள் நான் கட்ட சாப்பிடுறோம்.
கட்டை சம்பளம் ரெண்டு போட்டு ராச்சி எடுக்கிறான்டாவா?
மிச்சம் எப்படி இருக்குமே ராஜி?
வேறு லெவலில் இருக்கான்.
ஆ
வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்காங்க.
அப்படிதான் நாங்கள் செய்யறோம். கூடுதலாக சாப்பாடு செய்யுது.
ம்
ம்
அது என்ன ஜூஸ் அண்ணா?
என்ன
அதில் போட்டுக்கிற போட்டில் போட்டில் ஜூஸ் இந்த இது போட்டுங்க.
ஓ இல்லை சார், இந்த கிரீம் பரோடா ஐஸ்கிரீம்.
இருக்குதான்.
ஆ ஆ
ஓ, தனி பசுப்பால் செய்கிற சாமான்.
சரி, என்ன விலையில் அது?
ஓ, நானூறுரூவா அஞ்சூறுரூவா.
நீங்களா போஸா?
இல்லையா, நாங்கள் சம்பளம் கிடையாது.
பார்க்க பஸ்ஸாக மாதிரி தான் இருக்குது.
எல்லாம் சுட சுட.
அப்படித்தான் எல்லாரும் சொல்றது.
ம்
அப்படி ஒரு இதுக்கு வேண்டி நாங்களும் இருக்கிறோம்.
ஆமாண்ணே, கொஞ்சம் கிளம்போ வருவாங்க ரெண்டு பேரும் பஸ்ஸா. ம்
நாங்கள் இப்போ இதுக்கு வந்தால் இப்போ தான் வந்தேன் நான். அப்புறம் கூலி வேறு இப்படி வந்தோம்.
சரி, இங்கே ஃபேமஸ்ண்டாக என்ன வேறு சாப்பாடு? ரைஸ் ஒரு கொத்துல விட்டு
ஓ, ரைட் கொஞ்சம் இல்லை.
ஒல்லி காணுமா?
சொல்லட்டே கொத்துக்கு. டேய் புட்டுக்கோ சொல்லட்டே. ஏன்
புல் தண்ணி தானே இருக்குது.
எங்க சொந்த இடம் இங்கே தானே?
பார்த்து
பத்து
கல்கரோட.
கற்குளம் ஸ்கூலுக்கு பக்கத்து
ஆ
புல் தண்ணி தானே.
வாங்க பக்கம். கை நடுங்க ஒன்று கூட்டிட்டு வந்தாங்க. சரி சாப்பிடுங்க பாப்போம்.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சாப்பிட்டாச்சு. வாங்க, நீங்கள் வெக்கம் பாருங்க. சரி அவசரப்படுறீங்க. ஆயிரத்தி அறநூறு என்ன? சரி ஓகே ஓகே
ஓகே, சந்தோஷமா வாங்க வாங்க.
முதல்ல வந்து சும்மா இருந்தீங்களோ?
சரி, அம்மாவுக்கு மரியாதை சொல்கிறேன், வீட்டில் சாப்பாடு கிடக்குன்னு சொல்லி போட்டு போறீங்க.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா உங்களை வந்து இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்ன சொல்ல போறீங்களா?
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நாங்கள்.
ஆ சரி, வைக்க போகிறீங்களா?
ஆமாம்.
ஆக்களை பார்த்து கேட்க போகிறீங்களே. சரி ஓகே, இதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம்.
பாய்.